ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் வாக்குறுதி கொடுத்தார், அதை நிறைவேற்றினார் என்று புகழ்ந்தவர். பத்ர் யுத்தத்தில் பிடிபட்டபோது ஒரு மாலை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களை நனையச் செய்தவர். அவரின் தாயின் குரல் கத்தீஜா ரலி அவர்களின் குரலைப் போல் இருந்தது. அவரின் மாமனார் யார் தெரியுமா? யார் இந்த சஹாபி? இந்த வரலாற்றை நீங்கள் கேட்கும்போது உங்கள் இதயம் கனியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு இஸ்லாமிய உறவுகளே, இஸ்லாத்தை அறிந்து கொள்ள ஒரு புதிய முயற்சியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நாம் முன்பு பார்த்த யார் இந்த சஹாபி த்ரீ க்ளூ சேலஞ்சுக்கு இன்று பதில் தரப்போகிறோம். இவர் யார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஜைனப் ரலி அவர்களின் கணவர், அன்னை கத்தீஜா ரலி அவர்களின் சகோதரி ஹாலா ரலி அவர்களின் மகன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மருமகன், நேர்மையின் உச்சியை எடுத்துக் காட்டியவர் அபுல் ஆஸ் இப்னு ரபீ ரலி. முதல் குறி, நம்பிக்கையின் அடிப்படையில் கணவன் எப்படி இருக்க வேண்டும்? மிஸ்வர் இப்னு மக்ரமார் அலி அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் ஃபாத்திமார் அலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அலி ரலி அவர்கள் இரண்டாவது திருமணமாக பேசுகிறார்கள் என்று கவலையுடன் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து உரையாற்றினார்கள். அவர்கள் அபுல் ஆஸ் ரலி அவர்களை நினைத்து கூறினார்கள், அபுல் ஆஸ் என்னிடம் பேசினார், பேசியபடி நடந்தார், வாக்குறுதி கொடுத்தார், அதை நிறைவேற்றினார். அப்போது இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதிருந்த அபுல் ஆஸ் ரலி அவர்கள் இறை தீர்ப்பின் அடிப்படையில் மூமின்களும் முஷ்ரிக்குகளும் மணபந்தத்தில் ஒன்றாக இருக்க முடியாது என்ற இறைவசனம் இறங்கியவுடன் தன் மனைவியான ஜைனப் ரலி அவர்களை மதீனாவிற்கு அனுப்பிவிட்டார். இதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நம்பிக்கையின் அடிப்படையில் கீழ்ப்படிதல் கொண்ட கணவன் என்று சான்று காட்டினார். இரண்டாவது குறி, தாயின் குரல் கத்தீஜா ரலி அவர்களின் குரலைப் போன்றது. இவரின் தாய் ஹாலா பின்த் குவைலித் ரலி, அன்னை கத்தீஜா ரலி அவர்களின் சகோதரி ஆயிஷா ரலி அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் ஹாலா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டார்கள். அவர்களின் குரல் கத்தீஜா ரலி அவர்களின் குரலைப் போல இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதில் கத்தீஜா ரலி அவர்களின் நினைவுகள் உயிர்ப்பித்தன. அவர்கள் கூறினர், யா அல்லாஹ், இது ஹாலாவாக இருக்கட்டும். சஹீஹ் புகாரி மூவாயிரம் எண்ணூற்றி இருபத்தொன்று. இதுவே இரண்டாவது குறி. மூன்றாம் குறி, இவரின் மாமனார் யார்? இவரின் மாமனார் வேறு யாருமில்லை, இந்த உலகின் மிக உயர்ந்த மனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபுல் ஆஸ் ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஜைனப் ரலி அவர்களை மணந்ததால் இவருக்கு இந்த உயர்ந்த மரியாதை கிடைத்தது. பத்ர் யுத்தத்தில் நடந்த இதயத்தை உருக்கும் சம்பவம். பத்ர் யுத்தத்தில் அபுல் ஆஸ் ரலி அவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டனர். அப்போது இஸ்லாத்தில் இல்லாதவர். ஜைனப் ரலி அவர்கள் தன் கணவரை மீட்க பிணை தொகையாக சிலதை அனுப்பினார். அதில் பணத்துடன் ஒரு மாலை இருந்தது. அந்த மாலை அவர்கள் தாயார் கத்தீஜா ரலி அவர்கள் மகள் ஜைனப் ரலி அவர்களுக்கு திருமணம் முடிக்கும்போது அன்பாக அணிவித்த மாலையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாலையை பார்த்ததும் கத்தீஜா ரலி அவர்களின் நினைவுகள் எழுந்து மனது உருகிவிட்டது. அவர்கள் தோழர்களிடம் கூறினார்கள், நீங்கள் விரும்பினால் அவரின் கைதியை விடுவித்து அந்த பிணைத் தொகையையும் திருப்பி அனுப்புங்கள். தோழர்கள் அனைவரும் ஆம், நாங்கள் அதையே செய்ய விரும்புகிறோம் என்று சொன்னார்கள். அபுல் ஆஸ் ரலி அவர்கள் விடுவிக்கப்பட்டார். பின்னர் சில ஆண்டுகள் கழித்து மனதார உண்மையை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர் உண்மையாக பேசினார், வாக்குறுதி தந்தார், அதை நிறைவேற்றினார். இது ஒரு மனிதருக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த சான்றிதழ். அது மட்டுமல்லாமல் அன்றைய அரபுலகின் வணிகத்திலும் சிறந்து விளங்கினார். அபுல் ஆஸ் ரலி அவர்களை நான் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். நீங்களும் அவரை அல்லாவிற்காக நேசித்தால் நம்மில் ஒவ்வொருவருக்கும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை உண்மையிலும் நேர்மையிலும் நிலைத்திருக்க வைப்பானாக. ஆமீன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல உண்மையான இஸ்லாமிய வரலாறுகளை அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.